இந்திய சினிமாவின் பழம்பெரும் நடிகையான சரோஜா தேவி இன்று காலமானார். அவருடைய வயது 87. உடல் நலக்குறைவு காரணமாக பெங்களூருவில் உள்ள இல்லத்தில் இன்று காலமானார். இவருடைய மறைவு பெரும் அதிர்ச்சியை திரையுலகில் ஏற்படுத்தியுள்ளது. சரோஜா தேவி அவர்கள் தன்னுடைய 14ஆம் வயதில் மகாதேவி காளிதாசா என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் 1955இல் திரைத்துறைக்கு அறிமுகமானார். இவரது 29 வயதிற்குள் கிட்டத்தட்ட 161 திரைப்படங்களில் நடித்துவிட்டார். 1958ஆம் ஆண்டு வெளியான எம்ஜிஆரின் நாடோடி மன்னன் படத்தில் தான் தமிழில் அறிமுகமானார். ஸ்ரீதரின் கல்யாண பரிசு இவருக்கு மிக பெரும் பெயரை பெற்றுக் கொடுத்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் 26 படங்களிலும் சிவாஜி கணேசனுடன் 22 படங்களிலும் அவர் நடித்துள்ளார். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் என பல முன்னணி நடிகர்களுடன் நடித்தார். குறிப்பாக அன்பேவா, ஆலயமணி, கல்யாண பரிசு, எங்க வீட்டு பிள்ளை என சரோஜாதேவி நடித்த அனைத்து படங்களும் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. கதை சொல்லும் கண்கள், உணர்ச்சி பொங்கும் முகம் என ரசிகர்கள் சரோஜா தேவியை தலையில் வைத்து கொண்டாடினர். ஒரே நேரத்தில் 30 படங்களிலும் நடித்தவர் சரோஜா தேவி. ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் நடித்தார் என சொல்வார்கள். தமிழ் கன்னட திரையுலகின் முதல் பெண் சூப்பர் ஸ்டார் என்ற பெருமை பெற்றவர் சரோஜா தேவி. இந்திய அரசின் பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், வாழ்நாள் சாதனையாளர் விருது உள்ளிட்ட பல்வேறு மத்திய அரசின் விருதுகளையும் மாநில அரசுகளின் விருதுகளையும் அள்ளி குவித்தவர். இதுவரை 200 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார் சரோஜா தேவி. கடைசியாக சூர்யாவின் ஆதவன் படத்தில் நடித்திருந்தார். சரோஜா தேவி கர்நாடகா மாநிலம் மைசூரில் ஜனவரி 7, 1942இல் பிறந்தார். இவரது தந்தை ஒரு போலீஸ் அதிகாரி, தாயார் இல்லத்தரசி. சரோஜா தேவி தன் பெற்றோர்களுக்கு 4வது பெண் குழந்தை ஆகும். அதனால் இவரது தாத்தா இவரை யாருக்காவது தத்து கொடுத்து விடலாம் என கூற, இவரது தந்தை அதனை மறுத்துவிட்டு தன் பிள்ளைக்கு நடனம் கற்க வைத்து சரோஜா தேவியின் நடிப்பு திறமைக்கு ஊக்கமளித்தார். சரோஜா தேவி தாயார் அவருக்கு உடை விஷயத்தில் சில கண்டிஷன்களை போட்டுள்ளார். அதாவது நீச்சல் உடை, கையில்லாத சட்டை அணிவிக்க கூடாது போன்றவை. சரோஜா தேவி தனது நடிப்பு பயணத்தின் இறுதி வரை தனது தாயாரின் வார்த்தைக்கு மதிப்பளித்தார்.
சரோஜா தேவி ஸ்ரீவர்ஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணத்திற்கு பின்பு பல குடும்ப பொருளாதார சிக்கல்களை சந்தித்துள்ளனர். இவரது நடிப்பிற்கு இவரது கணவர் பெரும் துணை நின்றுள்ளார். 1967இல் இணைந்த திருமண பந்தம் 1986ஆம் ஆண்டு கணவரின் இறப்பிற்கு பின்பு முடிவடைந்து விட்டது. சரோஜா தேவிக்கு 3 குழந்தைகள். அதில் புவனேஸ்வரி என்பவர் இவர் தத்து எடுத்த குழந்தை. அவரது இறப்பிற்கு பின்பு அவர் நினைவாக அவரது பெயரில் புவனேஸ்வரி விருதுகள் என்று இலக்கியத்திற்காக வழங்கப்படுகிறது. இவரது மற்ற இரு குழந்தைகள் இந்திரா, இந்திரா காந்தி நினைவாகவும், கௌதம் ராமச்சந்திரன், எம்ஜி ராமச்சந்திரன் நினைவாகவும் பெயர் வைத்துள்ளார்.